தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் என்னுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் வந்து இங்கே காத்திருந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் நடத்துவதில் உங்களுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகக்குழு என்று கூடியபோது நாங்கள் வரைமுறை செய்து நிர்ணயித்த முதல் தீர்மானமே 2026 நடைபெற இருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் அறுதி பெரும்பான்மை பெறும், தனிப்பெரும்பான்மை பெறும், கூட்டணி அரசுக்கு அவசியமே இல்லாத அந்த அளவுக்கு வெற்றி பெறும். அந்த கூட்டணியிலே தோள் கொடுத்து உதவி கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த வெற்றிக்காக நாங்கள் எங்களுடைய அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி திமுக கழகத்தின் வெற்றிக்காக, கூட்டணி கட்சிகளினுடைய வெற்றிக்காக பாடுபடுவோம், உழைப்போம், அந்த வெற்றியை குவிப்போம் என்பதை அதைத்தான் நாங்கள் தீர்மானமாக பிரகடனம் செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, வருகிற செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்தநாள் விழாவை தொடக்கத்திலிருந்து ஆண்டுதோறும் தவறாமல் மாநாடுகளாக நடத்தி வந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆண்டு செப்டம்பர் 15 திருச்சி மாநகரில் அந்த மாநில மாநாட்டை நடத்துவதென்றும் அந்த மாநில மாநாட்டுக்கு ஆயத்தப்படுத்துகின்ற வகையில் தமிழகத்தை 7 மண்டலங்களாக பிரித்து அந்த மண்டலங்களில் நாளை மறுநாள் 1ஆம் தேதி முதல் கொண்டு செயல் வீரர்கள் கூட்டங்களை ஒவ்வொரு மண்டலத்திலும் 5 மாவட்டம், 6 மாவட்டம் அல்லது 7 மாவட்டம் இருக்கும். அந்தந்த மாவட்ட கழகங்களை அவர்கள் கூட்டி அவர்கள் அந்த மண்டல செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று அதற்கு தீர்மானம் செய்து பல்லாயிரக்கணக்கிலே ஒவ்வொரு மண்டலத்திலும் அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை மாநாட்டின் வெற்றிக்காக நடத்துவதென்றும், அதை போலவே தேர்தல் களத்துக்கு தயாராகின்ற விதத்தில் வாக்குச்சாவடி பூத் கமிட்டிஸ், வாக்குச்சாவடி குழுக்களை ஆங்காங்கு அமைப்பதென்றும் அதற்குரிய ஆயத்த பணிகளை மாவட்ட கழகங்கள், மாவட்ட செயலாளர்களின் முயற்சியால் அவர்கள் ஏற்பாடு செய்வதென்றும் தீர்மானிக்கப்பட்டது.
ஆகவே இந்துத்துவா சக்திகள், சனாதன சக்திகள் அவர்கள் ஒன்று சேர்ந்து அலகாபாத்திலே சில மாதங்களுக்கு முன்பு ஒரு மாநாடு நடத்தினார்கள், 2 நாள். அதிலே கடைசியாக ஒரு பிரகடனம் செய்திருக்கிறார்கள். தர்ம சத்வத் என்ற தலைப்பிலே 32 பக்கம் அந்த பிரகடனம். அந்த பிரகடனத்தினுடைய முதல் பாராகிராஃபிலேயே இனிமேல் இந்தியாவை பாரத் என்று யாரும் அழைக்கக்கூடாது, இந்தியா என்றுதான் அழைக்க வேண்டும்.
இந்தியா என்று அழைக்க வேண்டும். பாரத் என்று அழைக்க வேண்டும்.
பாரத்
பாரத் என்று அழைக்க வேண்டும்.
இந்தியா என்று அழைக்கக்கூடாது, பாரத் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று இதுவரை இருந்து வருகிற இந்தியா என்ற பெயரை அடியோடு நீக்குவதென்று அவர்கள் அந்த பிரகடனத்தினுடைய முதல் பாராவிலேயே சொல்லியிருக்கிறார்கள். கிறிஸ்துவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஓட்டுரிமை கொடுக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இந்தியும் சமஸ்கிருதமும் தான் இந்தியாவிலே தேசிய மொழிகளாக, ஆட்சி மொழிகளாக ஆக்கப்பட வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்திய உபகண்டத்தினுடைய தலைநகரை டெல்லியிலிருந்து மாற்றி வாரணாசியைத்தான் இந்த உபகண்டத்தினுடைய தலைநகராக ஆக்க வேண்டும் என்று அதையும் அந்த பிரகடனத்திலே தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு மமதை இருந்தால் நூறு நூறு ஆண்டுகளாக இந்தியா என்று அழைக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பை அதை பாரத் என்று தான் அழைக்க வேண்டும் என்று சொல்வதும், தலைநகரை மாற்ற வேண்டும் என்று சொல்வதும், முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டுரிமை கொடுக்கப்பட மாட்டாது என்று சொல்வதும், மதச்சார்பின்மை என்ற கொள்கையை முழுமையாக நிராகரிப்பது என்பதும், இப்பொழுது அதனை ஒட்டி அந்த RSS அமைப்பில் மதச்சார்பின்மை, சோசியலிசம் இந்த வார்த்தைகளெல்லாம் அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரையிலோ வேறு எந்த இடத்திலோ இடம்பெறக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சக்திகள் தமிழ்நாட்டிலே காலூன்ற முனைகின்றன. பாரதிய ஜனதா கட்சி என்ற குடைபிடித்துக் கொண்டு உள்ளே நுழைய பார்க்கிறார்கள். நான் நாடாளுமன்றத்திலேயே அமித்ஷா உட்கார்ந்திருக்கும் போதே அங்கே இந்தி வெறியிலே ஒருவர் பேசிக் கொண்டிருந்த போது நான் எழுந்து சொன்னேன், இந்தியை ஒருபோதும் தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்க மாட்டோம். ரத்தம் சிந்தி ஒரு மொழி புரட்சியை நடத்தி லட்சக்கணக்கான தோழர்கள் தியாகம் செய்து இந்தியை வரவண்ணாமல் இருமொழி திட்டத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்து இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் நீங்கள் உள்ளே வர முடியாது என்று நான் சொன்னேன். அதை மறுத்து இந்தியிலே அவர் அந்த உறுப்பினர் பேசினார். உன்னுடைய இந்தி குதிரைக்காரன் பாஷை எனக்கு புரியவில்லை, அதனுடைய அர்த்தமும் தெரியாது, எங்கள் செந்தமிழ் மொழியினுடைய முழக்கத்தை கேட்கிறாயா? எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி தனை பட்டாளம் கூட்டி வரும். அற்பமென்போம் அந்த இந்திதனை, கன்னம் கிழிபட நேரும், கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் தொடர்ந்து ஆங்கிலத்திலே நான் இந்தியை ஒருபோதும் தமிழகம் ஏற்காதென்றேன். இப்பொழுது மராட்டியம் தீர்மானித்து விட்டது. மகாராஷ்டிரம் அங்கே சிவசேனாவும் நிர்மாண் சேனா அந்த குடும்பத்திலிருந்து பிரிந்து போய் தனி அமைப்பை அமைத்தாரே, அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே மகாராஷ்டிரத்திலே இந்தி கூடாது என்ற பேரணியை நடத்த இருக்கிறார்கள். இதுவரை வேறு எதிரெதிராக இருந்த அந்த இரண்டு கட்சிகளும், சிவசேனாவும் நவநிர்மாண் சபை, இரண்டு கட்சிகளும் சேர்ந்து நடத்தப் போகின்றன. சரத்பவாரும் அதை ஆதரித்து பேசியிருக்கிறார். எனவே மராட்டியம் இந்தி உள்ளே நுழையக்கூடாது என்கிறது. கர்நாடகமும் அதே முடிவுக்கு வந்து தீர்மானம் போட்டிருக்கிறது. கேரளத்திலும் இந்தி கூடாது என்ற முடிவுக்கு அமைச்சரவை வந்திருக்கிறது. மேற்கு வங்காளத்திலும் இந்தி எதிர்ப்பு கடுமையாக வளர்ந்து விட்டது. பஞ்சாப் மாநிலம் ஏற்கனவே இந்தியை எதிர்த்தவர்கள் இப்பொழுது மிக தீவிரமாக எதிர்க்க தொடங்கிவிட்டார்கள். ஜம்மு காஷ்மீரிலும் இதுதான் நிலைமை. வடகிழக்கு எல்லை மாகாணங்கள் ஆங்கிலத்தைத்தான் ஆட்சி மொழியாக கொண்டிருக்கின்றன. அவர்கள் மாநிலங்களில் அவர்கள் இந்தியை ஏற்கனவே தடுத்து விட்டார்கள். ஆட்சி மொழியாக ஆங்கிலத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே இந்தி எதிர்ப்பு என்பது தமிழகத்திலே இருந்து கனன்று எழுந்தது 30களிலே. அதற்கு தமிழறிஞர்கள், மறைமலை அடிகளார் போன்ற தமிழறிஞர்கள், தந்தை periyar, அதை போல சுத்தானந்த பாரதியார், இவர்களெல்லாம் இந்தியை எதிர்த்தார்கள். அறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் மாநாடுகள் நடத்தினார்கள் இந்தியை எதிர்த்து. 38இலே தாளமுத்து நடராசன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கைது செய்யப்பட்டு காராகிரகத்திலே வைக்கப்பட்டு இரண்டு பேரும் உயிர் நீத்தார்கள். தாளமுத்து நடராசன் மாளிகை என்று kalaignar அவர்கள் பின்னாலே அந்த அரச மாளிகைக்கு தாளமுத்து நடராசன் மாளிகை என்று பெயர் சூட்டினார். எனவே எண்ணற்றவர்கள் தியாகம் செய்து சிவலிங்கம் சின்னச்சாமி, அரங்கநாதன் ஆசிரியர் வீரப்பன், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, பீளமேடு தண்டபாணி, மாயவரம் சாரங்கபாணி இந்திய எதிர்த்து தீக்குளித்து மடிந்தார்கள். ஒரு மொழிக்காக தீக்குளித்த வரலாறு தமிழ்நாடன்றி உலகில் எங்கும் ஏற்பட்டதில்லை. ஒரு மொழியை எதிர்க்கிறார்கள் என்றாலும் அவர்கள் வேறு நாடுகளிலே லத்தீன், கிரேக்கம் அவற்றை எதிர்த்து போராட்டங்கள் பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகளிலே நடந்தாலும் கூட மொழி புரட்சியில் தீக்குளித்த வரலாறு தம்முடைய செந்தமிழ் நாட்டுக்கு மட்டும்தான், அதுவும் திராவிட இயக்கத்துக்குத்தான் முழுக்க முழுக்க காரணமாகும்.
இங்கே வரவேண்டிய நிதித்தொகையை மத்திய அரசு அனுப்புவதில்லை. அதை பற்றி கவலைப்படாமல் மாநில நிதியை கொண்டே தேர்தல் பிரகடனத்தின் போது அறிவித்த திட்டங்கள் தவிர புதிது புதிதான பல திட்டங்களை, இனோவேட்டிவ் ஸ்கீம்ஸ், மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்களை திமுக அரசு நிறைவேற்றி வருகிறது. முதலமைச்சர் அருமை சகோதரர் தளபதி ஸ்டாலின் அதை தொடங்கி வைக்கிறார். ஒவ்வொரு இடத்துக்கும் சென்று தாய்மார்கள் முழுக்க முழுக்க பேருந்துகளிலே டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்யலாம், மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்படும் என்று சொன்னதற்கும், மாணவர்களுக்கு கல்லூரி செல்பவர்களுக்கு மாதா மாதம் மாத உதவித்தொகை அளிக்கப்படும் என்பதும், பெண்கள் தாய்மார்கள் அன்னையருடைய ஆதரவை பெருமளவிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திரட்டி தந்திருக்கிறது. எனவே வாக்கு வங்கியிலே சம பகுதியாக இருப்பவர்கள் பெண்கள், கொஞ்சம் அதிகமாக கூட இருப்பார்கள் ஆண்களை விட. ஆனால் அவர்களுடைய வாக்குகளிலே 80-90% இம்முறை திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான், அது தலைமை தாங்குகிற கூட்டணிக்குத்தான் அந்த வாக்குகள் போய் சேரும் என்பது என்னுடைய கணிப்பு.
ஆ.
சார், கூட்டணியில இருக்கக்கூடிய vck, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட கூடுதல் தொகுதிகளை கேட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடந்த கூட்டத்துல கூட நீங்க இரட்டை இலக்கத்துல தொகுதிகளை கேட்போம்னு சொன்னதா நிறைய தகவல் வருது.
நான் சொல்லவே இல்லையே.
அது உண்மையா இல்லையா?
இல்லை, பொய்களை பரப்புறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது.
அப்ப இரட்டை இலக்கத்துல வேண்டாமா சார்?
இல்லை, 1.5 மணி நேரத்தில் ரெட்டை இலக்கம்ங்கிற வார்த்தையே வரலையே வாயிலிருந்து.
அப்ப இரட்டை
எப்படி கேட்குறீங்க?
இலக்கம் அப்படின்ற இரட்டை இலக்கத்துல வேண்டாமா சார்?
ஏங்க, நான் பேசாத ஒன்றை பேசுனதா கேட்குறீங்க? எந்த அடிப்படையில் கேட்குறீங்க?
இல்ல, அது உண்மையானு கேக்குறேன்.
ஏன்னா உண்மையானா யாரோ தெருவில் போகிறோம், யாரோ உளறி இருப்பான், அதை கேட்டுக்கிட்டீங்க கேட்குறீங்க. நான் அதை பற்றி அது ரெட்டை இலக்கம்ங்கிற பேரே சொல்லலையே. எத்தனை தொகுதிகள் நீங்கள் கேட்பீர்கள்னு உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் திரும்ப திரும்ப முதன்மை செயலாளரை கேட்டபோது அவர் அங்கீகாரம் வேணும்னா 8 சட்டமன்ற உறுப்பினர்களாவது வெற்றி பெற்றிருக்கணும். அதை நினச்சி ஒரு 12 தொகுதி கேட்கலாம். ஆனால் அது கூட என்னுடைய முடிவல்ல, எத்தனை என்பதை தலைமை கழகம் தலைமைதான் தீர்மானிக்கும்னு பதில் சொல்லிட்டார். 12ங்கிறத யாரும் யோசிக்கவும் இல்லை, வைக்கவும் இல்லை. அவரது உதாரணத்துக்கு சொல்லும்போது ஒரு 12 தொகுதி கேட்கலாம், அது கூட இறுதியான முடிவல்ல, தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் நடக்கும்னு சொல்லிட்டார். அது ரெட்டை.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். சகோதரியோட கேள்விக்கு வந்து பதில் வந்து வேற வேற கொஸ்டின்ஸ்ல நீங்க எதுவும் எலாபரேட் நான் சொல்றேன் நான். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சகோதரி.
இல்ல சார், அப்படின்னா இரட்டை இலக்கம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
நீங்களா கற்பனை பண்ணுறீங்களா?
இல்ல, அப்படி நான் சொல்ல
நீங்களா கற்பனை பண்ணுறீங்களா? இது உங்கள் கற்பனையா?
இல்ல சார், இல்ல சார், நான் அப்படி சொல்லலன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ரெட்டை இலக்கம் வேண்டாம் நீங்கள் சொல்கிறீங்களா? நான் சொன்ன பிறகு எதுக்கா அந்த கேள்வி எதையும் கேட்குறீங்க?
நான் சொல்லிடுறேன்.
I am very sorry about you.
அதாவது இதே மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பு திருச்சியில. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 40-50 பிரஸ் வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு பத்திரிகையாளர் குறிப்பா கேட்கிறாரு, நீங்க காங்கிரஸ் இயக்கம், பொது உடைமை இயக்கங்கள், விசிகா எல்லாருமே வந்து போன தடவை போட்டி போட்டதோட அதிகமான தொகுதிகளை கேட்குறாங்க, அந்த எண்ணிக்கைகளை சொல்றாங்க. மதிமுக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் அந்த அதிகமான தொகுதியில் நீங்க கேட்பீங்களான்னு கேட்கிறாரு. நான் இப்ப சொல்றேன், நான் அது அந்தந்த இயக்கங்களுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய ஆசை, அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ எங்களை கேட்டீங்கன்னா எங்களுக்கு குறைஞ்சபட்சம் வந்து எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் பெறணும்னு நினைக்கிறோம். நான் நினைக்கிறேன், என்னுடைய கீழே கூட இருக்க கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. அதுக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி அங்கீகாரம் வரணும்னா ஒரு 12 தொகுதியில் நாங்கள் போட்டி போனோம். ஆனால் அதை முடிவெடுக்க வேண்டியது எங்களுடைய இயக்க தலைமை அப்படின்னு தான் அன்னைக்கு பதில் சொன்னது. அது வந்து என்னன்னா, அது கட் அண்ட் பேஸ்ட் பண்ற மாதிரி அதை மாத்திரம் எடுத்து 12 தொகுதிகளை மதிமுக கோருகின்றது அப்படின்னு உங்களுடைய ஸ்க்ரால்ல அதில் போட்டுறீங்க. இருந்தது புரியுது உங்களுக்கு? உங்களுடைய கேள்வி, இன்றைய கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்சேஷன் ஆக்குறதுக்கு உங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங்ஸ் வேணும் உங்களுக்கு, அதுக்கு நீங்க கேட்குறீங்க. பட் அதனால சில குழப்பங்கள் வருது. அதான் ஒரு நிவர்த்தி, அதான் விலைக்கு சொல்லியிருக்கிறார்.
சார், கண்டிப்பா அதுக்காக கிடையாது.
இல்லைங்க சார், நீங்க அங்கீகாரம் பெறதுக்கு தொகுதியில கேட்போம்னு சொல்லிட்டு தீர்மானம்
கூடுதல் கூடுதல் தொகுதிகளை கேட்போம்னு பொதுக்குழுல
எப்படிங்க?
அப்படி ஒன்றும் தீர்மானம் போடலையே
பொதுக்குழுல பொதுக்குழு
பொதுக்குழு தீர்மானம்.
பொதுக்குழுவில்.
போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 8 தொகுதியில் ஜெயிச்சா தான் அங்கீகாரம் கிடைக்கும், அதனால நாங்கள் அதை விட கூடுதலாக கேட்போங்கிற மனசில் சொன்னேன்.
அந்த தீர்மானத்தையொட்டி நிர்வாகிகள் நிர்வாக குழு கூட்டத்தில் ஏதாவது கோரிக்கைகள் வச்சாங்களா? அது
அது எதுவும் கோரிக்கை வைக்கல, அதை பற்றி பேசவே இல்லை. நிர்வாக குழுவில் அதை பற்றி பேசவே இல்லை.
சார், தேர்தல் வாக்குறுதியில் முக்கியமான ஏதாவது தேர்தல் வாக்குறுதி இடம்பெற வாய்ப்பு இருக்கா? தேர்தல் வாக்குறுதி முக்கியமா ஏதாவது முக்கிய தீர்மானங்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கா தேர்தல் அப்ப?
அது இனி நீங்கள் மாநாட்டில் தான் நாங்கள் இருப்போம்.
இல்ல, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் ஒரு பக்கம் அதிருப்தியில இருக்காங்க, அவங்களை
அது நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. ஒரு அரசு இருந்தால் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாமே 100க்கு 100 எல்லாரையும் திருப்திப்படுத்திட முடியாது, எந்த ஆட்சி வந்தாலும். அதுபோல் இருக்கான உடனுக்குடனே அதுக்கு ஒரு பரிகாரம் கண்டு அதுக்கு ஒரு தீர்வு கண்டு முடிவெடுத்துக்கிறதே திமுக அரசு.
சார் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மதுக்கடைகள் குறைப்பு இல்ல மதுக்கடைகள் மூடல் அது போல கோரிக்கைகள் ஏதாவது இடம்பெற வாய்ப்பு இருக்கா?
மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது எங்களுடைய மூலாதார கொள்கை. அதற்காக கிட்டத்தட்ட 1600 கிலோமீட்டர் 3 பயணங்களாக நடைபயணம் சென்றவன் நான், ஆயிரக்கணக்கான தோழர்களோடு. எங்கள் கிராமத்தில் டாஸ்மாக் கடையை கூடாது என்று ஊராட்சி மன்றத்திலே தீர்மானம் போட்டு, ஆனால் அந்த கடையை நடந்து கொண்டிருந்த காரணத்தால் அந்த கடை உடைக்கப்பட்டு அங்கிருந்த விஸ்கி பாட்டில், ரம் பாட்டில் எல்லாத்தையும் எடுத்து ரோட்டில் போட்டு கொளுத்திட்டு எல்லா பத்திரிகைகளையும் முதல் பக்கத்தில் செய்தி.
ஹைகோர்ட்டுக்கு வந்தாங்க. ஹைகோர்ட் சொல்லிருச்சு, அவங்க ஊர் மக்களும் ஊராட்சி மன்றமும் எடுத்த முடிவு சரியானது தான், இதிலே நாங்கள் தலையிட மாட்டோம், அது டாஸ்மாக் கடையை மூடியது மூடியது தான் சொல்லி ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்தது. உடனே உச்சநீதிமன்றத்துக்கு அதிமுக அரசு சென்றது. ஆனால் உச்சநீதிமன்றத்திலும் அங்கே நம்முடைய தமிழ்நாட்டிலே தலைமை நீதிபதியாக இருந்தவருடைய அமர்வுக்கு சென்றது. அவர் அந்த ரிட் பெட்டிஷனை பார்த்த உடனே தூக்கி அப்படி போட்டுட்டு டிஸ்மிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் எங்கள் ஊரில் டாஸ்மாக் கடையை ஊர் மக்களும் ஊராட்சியும் சேர்ந்து அகற்றியது நிலை பெற்றுவிட்டது.
உங்க ஊர்ல பண்ண போல பிற ஊர்களில் பண்றதுக்கு ஏதாவது திட்டம் இருக்கா? அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா?
அது மக்களுடைய தான்.
அதாவது அதிலேயே 150 பேர் மேலே கேஸ் போட்டு, என்னையும் என் மேலேயும் கேஸ் போட்டு அவங்க இருக்காங்க. அது மாதிரியான சூழ்நிலையில் இந்த ஊர்லேயாவது நாங்கள் செய்ய போகிறோம், நீங்கள் வாங்கன்னா நான் போவேன்.
அதிமுக
திமுகல இருந்து சில காரணங்களால வெளியில வந்த மதிமுக இன்னைக்கு திமுகவினோட வெற்றிக்காக பாடுபட்டு உழைப்போம்னு சொல்றீங்க. மதிமுகவினோட எதிர்காலம் எதை நோக்கி சார் இருக்கு?
நீங்கள் ஒன்றுமே பத்திரிகை படிக்கிறது இல்லையா? பேப்பரே படிக்கிறது இல்லையா? எதுக்காக திமுகவோட போகணும்னு மிக தெளிவான அறிக்கை கொடுத்தோம் நாங்கள். இந்துத்துவா சக்திகள் தமிழ்நாட்டிலே காலூன்றிவிடக்கூடாது என்பதற்காக, திராவிட இயக்கத்தை பாதுகாப்பதற்காக, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உடன்பாடு கொண்டு கூட்டணியிலே சேர்வது என்று நாங்கள் முடிவெடுத்தோம் உயர்நிலை குழுவிலே. அதையே பொதுக்குழுவும் ஏற்றுக்கொண்டது. அந்த அடிப்படையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் உடன்பாடு வைத்தோம். இன்றைக்கும் அதே நிலைப்பாடு தான். அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.
அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அமித்ஷா பேசுகையில தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி இருக்கும் அதிமுக தலைமையிலன்றாங்க. தமிழகத்துல கூட்டணி ஆட்சி இதை எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா சொல்கிற மாதிரி நடக்க போகிறதே இல்லை, அவங்க ஜெயிக்க போகிறதே இல்லை, BJP-யும் ஏடிஎம்கேயும் ஜெயிக்க போகிறதே இல்லை. ஆகவே இல்லாத ஒன்றுக்கு ஏன் கற்பனை செய்யணும்? அது நடக்க போகிறது இல்லை.
சார், இப்ப மாநிலங்களவை உறுப்பினர் ஒண்ணு மதிமுகவுக்கு குறைந்திருக்கு.
என்ன குறைஞ்சிருக்கு? ஒன்று கொடுத்தாங்க, ஒரு பீரியடு, அவ்வளோதான்.
அது குறைந்திருக்கு. சட்டமன்ற தேர்தல் அந்த சீட் பேரத்துல வந்து டிமாண்ட் வைக்கப்படுமா? அதிக சீட் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
இதெல்லாங்க தேர்தல் வரும்போது கூட்டணியில் பேச வேண்டிய பேச்சு.
அது
அதையெல்லாம் இப்பயே என் நண்பர்களே உங்ககிட்ட சொல்ல முடியுமா?
ஏன்னா ஏற்கனவே ஒண்ணு குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விரக்தியில இருப்பாங்க.
இல்லை, அதெல்லாம் ஒரு விரக்தியிலும் இல்லை. நாங்கள் எல்லா கட்டங்களையும் கடந்து ஒரு தேர்தலையே புறக்கணித்தவங்க முழுமையாக. தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் அப்படி செஞ்சதில்லை. ஆனால் நாங்கள் எந்த சூழ்நிலைக்கு தயாராக இருப்போம். ஆனால் நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் தொடருங்கிறத உறுதிப்பட முடிவெடுத்திருக்கிறோம். பொதுக்குழுவிலையும் சரி, இன்றைய நிர்வாக குழுவிலையும் சரி.
சார், மாநாட்டுக்கு எவ்வளவு பேர் சார் அழைக்க திட்டமிட்டிருக்கீங்க? எவ்வளவு பேர் கூட்டணிக்கும் அழைப்பு இருக்குமா?
திருச்சி மாநாட்டில் 5 லட்சம் பேருக்கு குறையாமல் திரள்வார்கள் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு, நம்பிக்கை. நாங்கள் நடத்திய எழுச்சி பேரணியைப் போல தலைநகர் சென்னையின் வரலாற்றில் பிரிட்டிஷ்காரர் காலத்திலிருந்து இன்று வரை எங்கள் பேரணியை போன்ற ஒரு பேரணி சென்னையிலே நடந்ததே கிடையாது. பிற்பகல் 3 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரை அந்த பேரணி நடந்தது. லட்சோப லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள். அப்படி ஒரு எழுச்சி பேரணியை தமிழகம் இதுவரை கண்டதில்லை.
அப்போ இப்போ திருச்சி மாநாட்டிலையும் அதே போலத்தான் முதல் நாள் மாலையிலே ஹர்கிஷன் சிங் சுர்ஜித், மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர், அவரும் அதை போல சங்கரையா அவர்களும் கம்யூனிஸ்ட் தலைவர்களும் கலந்து கொண்ட திருச்சி மாநாட்டில் அந்த ஊர்வலமும் முதல் நாள் மாலை 4 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 7 மணி வரையிலும் நடந்தது. அவையெல்லாம் லட்சோப லட்சம் பேர் திரண்டு வந்தவர்கள். அது மட்டுமல்ல, நான் சுற்றுப்பயணம் போகிற போது, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு போகிற ஊர்களிலெல்லாம் 10,000 பேருக்கு குறையாமல் திரண்டார்கள். இரவு 12 மணி, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் நான் பேசியிருக்கிறேன். அந்த கூட்டம் அப்படியே இருந்தது. அதுபோல ஒரு வரலாறு இனிமே அமையாது. அதை போலத்தான் தமிழ்நாட்டுக்காக ஸ்டெர்லைட் திட்டத்தை தொடக்கத்திலிருந்து எதிர்த்து நிறைய போராட்டங்கள் நடத்தி, பேரணிகள் நடத்தி, உண்ணாவிரதம் இருந்து, பிறகு ஹைகோர்ட்லேயே வழக்கு போட்டு நானே போய் 7 மணி நேரம் வாதாடி இங்கே இந்த உயர்நீதிமன்றம் ஸ்டெர்லைட்டை மூடச் சொல்லி தீர்ப்பளித்தது. அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அதற்கு தடையாணை வாங்கினார்கள். பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு நானும் சென்றேன். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் அவர்கள் நாரிமன், ஹாரிங்டன் நாரிமன் அமர்விலே வந்தபோது அங்கும் நான் சென்று வாதாடினேன். அதற்கு பிறகு இங்கே சிவஞானம்
பவானி சுப்பராயன். பவானி சுப்பராயன்.
பவானி சுப்பராயன் அமர்விலே அது நடந்த 3 மாதம் நடந்தது. அங்கும் போய் நான் 2.5 மணி நேரம் நான் வாதாடினேன் ஸ்டெர்லைட் கூடாது என்பதற்காக. கடைசியிலே நிரந்தரமாக மூடச் சொல்லித்தான் ஒரு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பு நிலைநாட்டப்பட்டு விட்டது, செயல்படுத்தப்பட்டு விட்டது. அதே போலத்தான் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தை தனியார்மயமாக்குவதென்று அவர்கள் முடிவெடுத்த போது, டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி வந்தபோது, இதோ பக்கத்திலே இருக்கக்கூடிய செந்திலதிபன் நெய்வேலியிலே அவர் பணியாற்றி கொண்டிருந்தார். 24 தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கையை ஒரு மெமரண்டமாக தயாரித்து என்னிடம் கொடுத்தார். நான் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களிடம் போகும்போது, நாங்கள் கேபினெட்லேயே முடிவெடுத்துட்டோமே டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பங்குகளை விற்பதென்று, இப்போ வந்து கொடுக்குறீங்களே என்றார். நீங்கள் என் மீது எவ்வளவோ பாசம் வச்சுருக்கீங்க, பிரியம் வச்சுருக்கீங்க, பீகாரில் போய் என்னுடைய வளர்ப்பு மகனை போலன்னு சொன்னீங்க. நான் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது உருப்படியாக செய்ய வேண்டாமா? இது வந்து எங்கள் மண், எங்கள் வியர்வை, எங்கள் இப்போ 20,000 தொழிலாளர்கள், அதை லாபகரமாக இயங்குகிற நட்சத்திர தகுதி பெற்ற பொதுத்துறை நிறுவனங்களில் என்எல்சியும் ஒன்று. அதிலே போய் ஏன் விற்க ஆரம்பிக்கிறீர்கள்? வடநாட்டு பெருமுதலாளிகள் அதை வாங்கி கொண்டு போய் அவர்கள் வந்து இங்கே உட்கார்ந்து கொள்வார்கள். இதை எதிர்ப்பதை விட எங்களுக்கு என்ன வேலை? நீங்கள் இப்பொழுதாவது மதிமுக கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றினீர்கள் என்ற நிலையை உருவாக்கினால் என்ன என்று சொன்னவுடன் ஒரு 5 நிமிடம் யோசித்துக் கொண்டிருந்தவர், Yes, I agree with you Mister Vaiko, NLC will not be privatised சொன்னார். நான் ப்ரெஸ்ஸுக்கு சொல்லலாமான்னு கேட்டேன். இங்கேருந்தே ஃபோன் போட்டு சொல்லுங்கன்னாரு. அவர் பக்கத்துலேருந்தே இந்து ஆஃபீஸுக்கு ஃபோன் போட்டு நான் சொன்னால் அதை முத பக்கத்தில் கட்டம் கட்டி போட்டாங்க மறுநாள் இந்துல, NLC will not be privatised, prime minister has assured Vaiko அப்படின்னு போட்டாங்க. அதுவும் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்தது தான். periyar மையம் இடிக்கப்பட்ட போது டெல்லியிலே அண்ணன் வீரமணி மிகுந்த வேதனையோடு வந்தார். வாஜ்பாய் அவர்களிடம் அழைத்து சென்று, இவர்கள் தேர்தலில் போட்டியிடாத கட்சி திராவிடர் கழகம், நீங்கள் periyar மையத்தை இடித்து விட்டீர்கள், தகர்த்து விட்டீர்கள், எல்லோருடைய நெஞ்சிலும் இடி விழுந்தது போல் இருக்கிறது, நீங்கள் அதற்கு பதிலாக periyar மையத்தை எழுப்புவதற்கு தக்க இடத்தை நீங்கள் உடனே தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னேன். உடனே அவர் அனந்தகுமார் அந்த துறை அமைச்சருக்கு தொலைபேசியிலே அழைத்து, வைகோ அண்ட் வீரமணி அவங்க வந்திருக்காங்க, உங்கள்கிட்ட அனுப்பி வைக்கிறோம், அவங்க எந்த இடம் கேட்குறாங்களோ நல்ல இடமா அந்த periyar மையத்துக்கு, periyar சென்டருக்கு கொடுங்கன்னு சொன்னார். அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு பக்கத்திலேயே முன்பிருந்த இடத்தை விட நகரத்துக்கு நெருக்கமானதும் மிக முக்கியமானதுமான ஒரு பரந்த இடத்தை கொடுத்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை குறைந்த பணத்தை செலவழித்தாலே அதை வாங்க முடியும் என்ற வகையிலே அந்த இடம் ஒதுக்கப்பட்டது. அதை செய்து கொடுத்தது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதை போல நியூட்ரினோ வந்தே தீரும் என்றார் பிரதமர் நம்முடைய நரேந்திர மோடி. அதை எதிர்த்து ஹைகோர்ட்டில் மதுரையில் வழக்கு தொடர்ந்து நானே சென்று வாதாடி அங்கே தீர்ப்பு பெற்றோம். தடை செய்யப்படுகிறது, இப்பொழுது அதை நிறைவேற்றக்கூடாது என்று. அந்த தீர்ப்பு 3.5 வருடங்களாக அப்படியே இருக்கிறது. அதற்கும் போராடி தீர்ப்பு பெற்றது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஆகவே நாங்கள் பெரிய அளவிலே வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புக்கு வராவிட்டாலும் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை தேவைகளுக்கு, முக்கிய பிரச்சனைகளுக்கு நாங்கள் போராடி வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கு நியூட்ரினோ, ஸ்டெர்லைட், முல்லை periyar, அதற்கு வருடக்கணக்கிலே போராடினேன் நான். கடைசியில் லட்சம் பேர் திரண்ட ஒரு பெரும் பேரணியை கம்பத்திலிருந்து கூடலூர் வரை நடத்தினோம். அதற்கு நடைபயணமும் நான் சென்றேன். ஆக முல்லை பெரியாரை பாதுகாக்க முன்வந்து போராடிய ஒரே கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஆகவே தமிழகத்தின் தேவைகளுக்காக அணு உலை கூடம் கூடாது கூடங்குளத்திலே என்று அங்கே இடிந்தகரையிலே அங்கே உள்ள ஆடவரும் பெண்டிரும் 1.5 வருடம் போராட்டம் நடத்திய போது 3 முறை அங்கே சென்று அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டவன் தான் நான். ஆகவே தமிழகத்தினுடைய அடிப்படை உரிமைகளை காக்கவும் வாழ்வாதாரங்களை காக்கவும் எங்கள் கடமையை, மறுமலர்ச்சி திமுக கழகம் செய்ய வேண்டிய கடமையை முறையாக செய்து ஓரளவு அனைத்து திட்டங்களிலுமே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரும் அதே போல இப்ப செயல் தலைவர்னு அவரே அறிவிச்சிருக்காரு. ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையே தொடர்ந்து பிரச்சனை இருக்கு. மாற்றி மாற்றி நிர்வாகிகளை சந்திச்சுட்டு வராங்க. இப்ப ராமதாஸை சந்திச்ச விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரையும் செல்வ பெருந்தகையும் அன்புமணி ராமதாஸ் விமர்சிச்சிருக்காரு. திடீர் பாசம் ஏன்னு கேட்டிருக்காரு. அதை பத்தி.
அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில மனஸ்தாபம் வந்துருச்சு. அது ஒரு காலகட்டத்தில் பேச்சுவார்த்தையில் கூட சமாதானமாகலாம், அது நமக்கு தெரியாது. அது உட்கட்சி பிரச்சனை, அதை பற்றி நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.